பிரதமர் வருகையை தேர்தல் தேதியோடு ஒப்பிடுவது என்பது தோல்விக்கான காரணத்தை எதிர்க்கட்சிகள் இப்போதே தேடியுள்ளதாக தெரிகிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக திருப்பூரில் அவர் தெரிவித்த கருத்துக்களை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
ஒரு ஜனநாயகத்துல அந்த நாட்டினுடைய பிரதமர், நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களை சந்தித்தால் தான் அந்த ஜனநாயகம் வலிமை பெறும். மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே மக்களை சந்திக்கிறார். நேற்று முன்தினம் கூட ஹைதராபாத்ல மல்காஜ்கிரி அப்படிங்கிற இடத்துல மோடி அவருடைய ரோட் ஷோ நடந்துச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ரொம்ப விசித்திரம் என்னன்னா, இவங்க ரோட் ஷோ தடுப்பதற்கான கூறி இருக்கக்கூடிய நான்கு காரணங்கள் தான் ரொம்ப விசித்திரம், விந்தையும் கூட. அது எந்த அளவுக்கு மாநில அரசு திமுக கட்சி தூண்டுதலின் பேரில் கோயம்புத்தூர் நகரத்தினுடைய காவல்துறை அந்த நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அது ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த நோட்டீஸை ஸ்டே பண்ணி ஒரு உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு கண்டிஷனோடு இந்த மாதிரி உடனடியா நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதன்படி அனுமதி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. நான் ஒரு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன், இங்க வர்றாங்க இங்க வர்றாங்க, எல்லா மக்களையும் பார்க்க வர்றாங்க. போன ஆண்டு போன ஆண்டு நான்கு முறை அஞ்சு முறை வந்தாங்க. அதுவும் தேர்தலுக்காக தான் வந்தாங்களா? இல்ல, இதே பிரதமர் கர்நாடகால இதே அளவுக்கு போயிருக்கிறார், இதே பிரதமர் தெலங்கானாக்கு போறாங்க, இதே பிரதமர் வெஸ்ட் பெங்காலுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப இந்தியால ஒரு ஒரு மாநிலமுமே இல்ல இல்ல நீங்க எங்க மாநிலத்துக்கு பத்து டைம் வந்துட்டீங்க, அப்ப தேர்தல் தேதி தெரியுமானா, இந்த பிரதமர் உழைக்கிறார், இருபத்தி நாலு மணி நேரம் ஐயா சொன்னது போல வீதியில் இருக்கிறார், மக்களை சந்திக்கிறார். அதனால ஒப்புச்சப்பானியா திமுக தோக்க போறதுக்கு இப்பவே ஒரு காரணத்தை சொல்லணும். அவங்க தோக்குறாங்கிறது உறுதியாயிருச்சு. காரணத்தை என்ன சொல்றாங்க? ஓ, பிரதமர் அதிகமா வந்தாங்க. பிரதமர் அதிகமா வர்றது நல்லது தானே, கெட்டதா? நாளைக்கு பிரதமர் கோயம்புத்தூருக்கு வந்து வீதியில வந்து மக்களை சந்திப்பது நல்லது தானே, கெட்டதா? ஒரு பிரதமரே வீதிக்கு வர்றார். இத்தனை நாளா எப்படி நடந்துச்சு? பிரதமரை பார்க்கணும்னு ஐயாவுக்கு தெரியும், பெரிய பொதுக்கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை பொதுக்கூட்டத்துல போய் உட்காரு. இன்னைக்கு பிரதமர் வேண்டாங்க, நானே உங்க ஊருக்கு வர்றேன், உங்களை சந்திக்க வர்றேன், நீங்க வந்து எனக்கு அன்பை கொடுங்கன்னு சொல்றாங்க. அதையும் தப்புங்கிறாங்க. அப்ப அரசியல் எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க. நாங்க சாமானிய மக்களை நோக்கி நம்முடைய அரசியல் பயணம் செய்கின்றோம்.